என் தங்கப்பிள்ளையே, இன்று என்னை கண்டால் நிச்சயமாக என் பிள்ளை நீ தவிர்க்க மாட்டாய். ஏனென்றால் அம்மா உனக்கு வாழ்க்கையில் கிடைக்கப் போகின்ற ஒரு மிகப்பெரிய உதவியினை பற்றி இப்பொழுது சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய ஒருவரை உனக்கு அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் அடையாளம் காட்டுகின்றவர் நீ அறியாதவர் கிடையாது. உன்னோடு இருக்கின்றவர் உன் வாழ்க்கையில் இவர் பயணித்து கொண்டிருக்கின்றார். அவர் உனக்கு உதவியை செய்யப் போகிறார் என்பது மட்டும் உனக்கு தெரியாது. அந்த விஷயத்தை உனக்கு சொல்லிவிடத்தான் இன்று உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உதவிகள் செய்வதற்கு ஒரு மனது வேண்டும். ஒருவர் கஷ்டப்படும் பொழுது அவர்களுக்கு உதவியை செய்வதற்கு எல்லோருக்கும் எளிதாக மனது வந்து விடுவது கிடையாது. ஆனால் உனக்கு உதவி செய்ய இவர் இப்பொழுது முன் வந்திருக்கின்றார். இவரின் மனநிலையை உணர்ந்ததனால்தான் இன்று இந்த செய்தியை உனக்கு சொல்வதற்காக உன் அம்மா நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எப்பொழுதுமே மற்றவர்களிடத்திலிருந்து உதவியை எதிர்பார்க்க கூடாது என்று நான் சொல்லி இருக்கின்றேன். ஆனால் ஒருவர் தானாக முன்வந்து உன்னுடைய கஷ்டங்களை கண்டும் உன்னுடைய கண்ணீரை கண்டும் உனக்கு உதவி செய்ய முன் வரும் பொழுது அவரிடத்திலிருந்து நீ மறுக்கக்கூடாது. அந்த உதவியை பெறுவதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். என் பிள்ளைக்கு இந்த உதவியை செய்ய போவது யார் என்று தெரியாதல்லவா? அதனால்தான் அவர் யார் என்று உனக்கு அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்றேன். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றிற்குமான தீர்வு இவரிடத்தில் இருக்கின்றது. இத்தனை நாளும் நீ அனுபவித்த அத்தனை கஷ்டங்களுக்கும் உனக்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. எத்தனை பிரச்சனைகளையோ சந்தித்து வந்த என் பிள்ளை, ஒரே நாளில் உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வினை இவர் மூலமாக நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். எல்லோருக்கும் எளிதில் இந்த செய்தி தெரிந்து விடாது. என் பிள்ளை, யாருக்கு இந்த வாக்கு கிடைக்கின்றதோ அவர்கள் வாழ்க்கையில் ஆட்டி படைக்கின்ற பிரச்சனைகளை எல்லாவற்றையுமே இந்த தாயானவள் அடையாளம் காட்டி கொடுக்கின்ற இந்த நபர் மூலமாக உனக்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்கப் போகின்றது. யாராக இருக்கும் என்று யோசிக்கின்ற நேரத்திற்குள்ளாக அம்மா உனக்கு அது யார் என்று அடையாளம் காட்டித் தருகின்றேன். நாளை நான் சொல்கின்ற இந்த பெயரை கொண்டவரை நீ நிச்சயமாக தவிர்க்க கூடாது. இவரால்தான் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி கிடைக்கப் போகின்றது.
வாழ்க்கையில் இதுபோன்று ஏதேனும் ஒரு பேரதிசயம் நடந்தால்தான், எதிர்பார்க்காத நேரத்தில் இதுபோன்று யார் ஒருவரினுடைய உதவியாவது கிடைத்தால்தான் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை நல்ல நிலைக்கு வரும். அதனால்தான் அம்மா உனக்கு அதனை இன்று தெரிவிக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் சொல்கின்றவர் ஒரு பொழுதும் உனக்கு உதவிகளை செய்ய மாட்டேன் என்று சொல்லி மறுத்தது கிடையாது. ஆனால் பல உதவிகள் உனக்கு கிடைக்க பெறாமல் இருந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த உதவிகளுக்கு பின்னால் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் சற்று யோசிக்க தகுந்ததாக இருந்ததனால் அவை எல்லாமே சற்று தள்ளி போடப்பட்டது. யாரும் அவ்வளவு எளிதாகவெல்லாம் எதையும் தருவேன் என்று சொல்லிவிட முடியாது. உனக்கு வாக்குறுதியை கொடுத்துவிட்டு நாளை அதனால் உன் வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற பிரச்சனைகள் தெரிந்துவிட்டது என்றால் அதை கொடுப்பது நியாயமில்லை என்று தானே எல்லோரும் சிந்திப்பார்கள். என் பிள்ளையை, சாதாரண மனிதர்களிடத்தில் உதவியை கேட்டாலே இத்தனை சிந்திக்கும் பொழுது தெய்வத்திடம் உதவி கேட்டால் தெய்வம் எத்தனை சிந்திக்கும் என்று ஒரு நொடி நீ யோசித்து பார். உன் வராகி அம்மா உனக்கெல்லாம் காலம் தாழ்த்துகிறேன் என்றால் அதற்கு இது ஒன்றுதான் காரணம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு துன்பங்களுக்குமான விடையை தேடி நீ அலைந்து கொண்டிருக்கின்றாய். யாரிடத்தில் இருந்து நமக்கு விடை கிடைக்கும், யாரிடத்தில் இருந்து நமக்கான உதவி கிடைக்கும், ஒரு கை கொடுத்து தூக்கிவிட்டால் போதுமே, நாம் நினைத்ததை அடைந்து விடுவோமே என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா? உன்னை கை தூக்கி விடத்தானே இங்கு யாரும் இல்லை. ஏனென்றால் எங்கே மற்றவர்களுக்கு உதவி செய்தால் அவர்கள் நல்ல நிலைக்கு வந்து விடுவார்களோ என்று எண்ணி இங்கு அடுத்தவனுக்கு உதவி செய்ய யாருமே தயாராக இருப்பதில்லை. என் பிள்ளையே, இப்படி அடுத்தவர்களின் முன்னேற்றத்தைக் கண்டு பொறாமைப்படுகின்ற மனிதர்களிடத்தில் தானே நீயும் உதவியை எதிர்பார்க்கின்றாய். இவர்கள் உனக்கு செய்வார்கள் என்று நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? என் தங்கமே, இப்படி பொறாமை எண்ணங்கள் அதிகமாக இருக்கின்ற இந்த மனிதர்களிடத்தில் நீ உதவியை எதிர்பார்த்து நின்றது தவறு. இனிமேல் இந்த தவறை ஒரு நாளும் நீ செய்யாதே. மாறாக நீ தெய்வத்திடம் மட்டும்தான் உதவியை எதிர்பார்க்க வேண்டும். அப்படியானால் அம்மா சொல்லப்போவது யாராக இருக்கும் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, மனிதர்களிடத்தில் உதவியினை கேட்காதே என்று சொல்லிவிட்ட பிறகு நாளைய விடியல் உனக்கு சதுர்த்தியினுடைய விடியல். அதனால் என் பிள்ளையே, நாளை நீ கேட்கின்ற உதவிகளை எல்லாம் விநாயக பெருமான் உனக்கு நிச்சயமாக செய்து கொடுப்பார். அதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நீ இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் இழந்து விட்டதாக நினைக்கின்றாயோ இனி என்ன உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ வேண்டுகின்றாயோ அந்த விஷயத்தை நீ அவர் முன்னால் வைத்துப்பார். நிச்சயமாக உனக்கான பதில் கிடைக்கும். நீ செய்கின்ற ஒவ்வொரு நல்ல பலன்களும் உனக்கு கிடைக்கும். நீ என்னென்ன புண்ணியங்களை எல்லாம் சேர்த்து வைத்திருக்கின்றாயோ அத்தனை புண்ணியங்களுக்கும் சேர்த்து உனக்கான நல்ல பலன்கள் கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு இத்தனை காலமும் கஷ்டங்களை கொடுத்த இந்த தாயானவள் இனிமேல் நல்லதை மட்டும்தான் செய்வதற்காக உன்னை தேடி வருகின்றேன். என் குழந்தையே, விநாயக பெருமானுக்கு உகந்த திதியான சதுர்த்தி திதி நாளல்லவா? அவரை சங்கடகர சதுர்த்தியில் வழிபடும் பொழுதும் சரி, சாதாரணமாக சதுர்த்தி திதிகளில் வழிபடும் பொழுதும் சரி, நீ மனம் விட்டு என்ன கேட்டாலும் அந்த நேரத்தில் அவர் இல்லை என்று மறுத்துவிட மாட்டார். என் தங்கமே, இன்று இரவிலிருந்தே சதுர்த்தி திதியானது ஆரம்பிக்கின்றது. நாளைய விடியலில் உனக்கு நிச்சயமாக சதுர்த்தியினுடைய விடியலில் மனதிற்குள் மிக பெரிய தெளிவு பிறக்கப் போகின்றது. எல்லா நாளிலும் மனதை போட்டு குழப்புகின்றாயல்லவா? தெய்வங்களுக்கு உகந்த நாள் வரும் பொழுது நீ உன்னை குழப்பிக் கொள்ளாமல் தெய்வத்திடம் முறையிடும் பொழுது அன்றைய நாளில் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தெய்வம் தூக்கி சுமக்கும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு பதிலாக தெய்வம் அந்த கஷ்டத்தை அனுபவிக்கும். அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர முயற்சி செய்யும். அதனால் என் பிள்ளை, என்ன நடந்தாலும் சரி, நாளை உனக்குள் இருக்கின்ற குழப்பங்கள், தேவையற்ற விஷயங்கள் என்று எல்லாவற்றையும் தூக்கி நீ வெளியில் எறிந்துவிட்டு உனக்கான நல்ல விஷயத்தை மட்டுமே நீ நோக்கி பயணிக்க வேண்டும். நடக்கின்ற ஒவ்வொன்றிலும் இருந்து உனக்கு நல்ல பதில் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். விநாயக பெருமானினுடைய அன்பையும் அருளையும் பெற்றுவிட்டால் அது ஒன்று போதுமே. உன் வாழ்க்கையில் இன்னமும் நீ அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பித்து விடுவாய். என் தங்கமே, முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடியவர் விநாயக பெருமான். எந்த ஒரு காரியத்தை செய்ய நினைத்தாலும் அவரிடத்தில் நீ ஆசிகளை பெற்று சென்றால் நிச்சயமாக அது நல்லபடியாக முடியும் என்பது நம்பிக்கை அல்லவா? அந்த நம்பிக்கைக்கு ஒரு நாளும் நீ பாதகமாக நடந்து கொள்ளாதே. நீ நினைத்து விட்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடந்தே தீரும். நீ எப்படியெல்லாம் ஒரு காரியத்தை செய்ய முயற்சி செய்கின்றாயோ அதை அவரை பின்பற்றி நீ செய்ய தொடங்கு. அவர் மேல் பாரத்தை போட்டுவிட்டு நீ செய்ய தொடங்கு.
நாளை அவரை மனதிற்குள் நீ நினைத்துக்கொள். நிச்சயமாக நீ நாளை செய்ய நினைக்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் உனக்கு வெற்றி கிடைக்கும். முழுமையான வெற்றி கிடைக்காவிட்டாலும் உனக்கு தோல்வி கிடைக்காமலும் உன்னுடைய மனதினை சோர்வடைய விடாமலும் அவர் பார்த்து கொள்வார் என்பதனை நீ புரிந்து கொள். விநாயக பெருமானை மனதில் தாங்கி நிற்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக சந்தோஷம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, இந்த அம்மாவினுடைய வாக்கில் உனக்கு வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.